இந்த வழிபாடு முறைகளில் சொல்லும் போதுங்க, எந்த தெய்வத்தை வழிபாடு செய்தாலும் ஒரு முறை இருக்குது. அது எனது குருநாதர் ஐயா ஜோதிட ஞானி ஜி கே ஐயா சொன்ன ஒரு வழிமுறை. ஒரு தெய்வத்தை நீங்கள் எப்படி, நீங்கள் என்ன சாமி கும்பிட்றீங்கன்னு கூட கண்டுபிடிச்சிடலாம் ஒருத்தரை பார்த்தாவே. ஒருத்தரை பார்த்தா அவங்க உண்மையிலேயே எந்த கடவுளை வழிபாடு செய்கிறார்கள் என்பதை சொல்லிடலாம். ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணணும். ஆத்மார்த்தமான வழிபாடு தான் உண்மையிலேயே பரிகாரமாக செயல்படும். இப்போ பார்த்தீங்கன்னா முருகனை வந்து முழு ஆத்மார்த்தமாக வழிபடுறவங்களுடைய முகம் மிக அழகாக இருக்கும். அவங்க சுமாராக இருந்தாலும் மிக முகம் வந்து மிக அழகாக இருக்கும். நிறம் குறைவா உயரம் குறைவா அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. முகம் வந்து நல்ல வசீகரமாக இருக்கும். முருகனை வழிபாடு பண்ணிக்கிட்டே முருகனை ஆத்மார்த்தமாக வழிபாடு பண்ணும்போது. வராகியை ஒருத்தன் கும்பிட்றாங்கன்னு கண்டுபிடிச்சிடலாங்களா? இப்போ வராகியை வழிபாடு பண்ணுறவங்களை கண்டுபிடிச்சிட முடியுமா? இப்போ பற்கள் லேசாக வெளியே வர ஆரம்பிக்கும். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறவங்களை கண்டுபிடிச்சிடலாமா? சிவனை வழிபாடு பண்ணுறவங்களை கண்டுபிடிச்சிடலாமா? இது ஏன் ஒரு இதுக்காகத்தான். ஏன்னா நீ நம்ம விஞ்ஞானத்தை விட்டு வெளியே வர முடியாது. விஞ்ஞானத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் சிறு வயது முதல் ஒரு உருவத்தை காண்பித்து அந்த உருவத்தினுடைய புராண கதைகளை சொல்லி அதனுடைய வீரதீர சாகசங்களை சொல்லி வளர்க்கப்படும் போது, நீங்கள் வளர்ந்த நிலையிலும் அந்த கதைகள் உங்களுக்கு சொல்வது நிறுத்தப்பட்ட போதிலும் அந்த உருவத்தை பார்க்கும்போது உங்கள் ஆழ் மனசில் அது வந்துடும். முருகனா, முருகனை பற்றி எனக்கு தெரியும்பா, இதெல்லாம் பண்ணியிருக்காரு, பக்காவான ஆள் அப்படின்னு உள்ளே வந்து அந்த ஹார்ட் ஸ்டிக்கு டிஸ்க்குன்னு சொல்கிற இந்த கம்ப்யூட்டர் வந்து எடுத்து நம்மளை வெளிப்படுத்திடும். அதே மாதிரி ஒரு சிவனை பார்க்கும்போது அதே தன்மையை தரும். அப்போ ஒரு திர ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது, இந்த ஆத்மார்த்தமாக செய்யும்போது ஐயா சொன்ன அந்த பரிகாரங்கிறது கண்டிப்பாக கேட்கும். எல்லா பிரச்சனைகளுக்கும் துவக்கமும் நாமே, இயக்கமும் நாமே, முடிவும் நாமே. நாமேன்னு சொல்கிறது நம் மனம் மூளை தான் சொல்கிறேன். இது வந்து கிரியேட் பண்ணிக்கிறதுக்கு இந்த நவகிரகங்கள் தரக்கூடிய அந்த காந்த அலைகள் உதவியாக இருக்கும். அந்த பரிகார ஸ்தலங்கள் கரெக்டாக இருக்கும். இந்த பரிகாரங்கள் சொல்லும்போது ஐயா கூட சொன்னார், இந்த கோயில் ஒரு மூணு கோயில் சொன்னார். அந்த கோயில் ரொம்ப முக்கியம், குறித்து வச்சுங்க. இந்த மூணு கோயில்களுக்கு போனால் இது சரியாகும் அப்படின்னு சொல்லில ஒரு இதற்கு விதண்டாவாதமாக ஒரு கேள்வியை கேட்கலாம். அந்த கோயிலுக்கு தான் போகணுமா, வேறு கோயில் போகக்கூடாதா அப்படின்லாம் கேட்கலாம். இப்போ நானே அந்த மாதிரி கேட்டிருக்கேன். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் சொன்னார், சார் நான் வந்து திருமணஞ்சேரி போயிட்டு வந்தேன், எனக்கு திருமணம் ஆகலைன்னு கேட்டார். திருமணஞ்சேரி போயிட்டு வந்தால் திருமணம் ஆகும்னு அந்த ஜோதிடர் சொல்லியிருக்கார். திருமணஞ்சேரியில் இருக்கிற எல்லாத்துக்கும் திருமணம் ஆயிடுச்சா? திருமணஞ்சேரி போயிட்டு வந்தால் கல்யாணம் ஆகும். இது அர்த்தமே இல்லை. ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய அனைத்து ஊழியர்களும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் போகலாம். அதே மாதிரி தான் நமக்கு எங்கே அந்த இயக்கம் கிடைக்குமோ, அந்த பரிகார நிவர்த்தி கிடைக்குமோ அந்த ஸ்தலத்தை பார்த்து போகணும். இப்போ வந்து இந்த விஷயத்தில் ஒரே ஒரு இது மட்டும் விஷயம் சொல்கிறேன். அசுபதி நட்சத்திரத்தை பற்றி நிறைய நம்ம கேள்விப்பட்டிருப்போம். துவக்க நட்சத்திரம், கேதுவனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை பற்றியும் இந்த நட்சத்திரத்தினுடைய ஒரு பலன்களை நம் சாதகமாக நமக்கு மாற்றிக்கொள்வதை பற்றியும் எனது குருநாதர் ஐயா சூ சூரிய ஒரு கருத்து தான் இது. திருத்துறைப்பூண்டி அப்படிங்கிற ஊரில் பிறவி மருந்தீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. பிறவி மருந்தீஸ்வரருங்கிறது தான் அந்த சிவனுடைய பெயர். அசுவினி நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும், அஸ்வினி நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகங்கள் உட்கார்ந்திருந்தாலும் இது எதுவுமே சம்மந்தம் இல்லை. தொடர்ந்து தோல்வி, தொடர்ந்து பிரச்சனை, தொடர்ந்து தொழில் வாய்ப்பு அமையலை, தொழில் அமையலை அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த மருந்தீஸ்வரர் கோயில் திருத்துறைப்பூண்டி, நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி அந்த லொக்கேஷன்லாம் பார்த்துக்குங்க. இந்த ஆலயத்திற்கு சென்று ஐயா சொன்ன மாதிரியே தான் இருபத்தி ஏழு முறை வலம் வந்து அங்கே உட்காந்து மனதார பிரார்த்தனை பண்ணணும். மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு அங்கே எப்பயுமே கோயிலுக்கு போகும்போது பூக்கள் வாங்கிட்டு போவோம். கூடவே வந்துங்க நெய்வேத்தியமாக அங்கே கிடைக்கிறதே ஒன்று வாங்கிட்டு போய் உள்ளே போய் வைக்கணும். பிரார்த்தனை பண்ணி வெளியே வந்து ஒரு அஞ்சு பேர்த்துக்கு அன்னதானம் பண்ணிட்டு வந்தால் நிச்சயம் அந்த அஸ்வதி நட்சத்திரத்தினுடைய தன்மைகள் மாற்றமடைந்து ஒரு மிகச் சிறப்பான பலன்களை நாம் அடைய முடியும். அப்படி என்னங்க அஸ்வினி நட்சத்திரத்தில் வந்துடும் அப்படின்னு கேட்குறீங்களா? அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரம், இது மூணும் மிக மிக வலிமையான நட்சத்திரங்கள். இந்த மூணு நட்சத்திரத்தை கண்டு நம்ம பயப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த மூல நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறது ஏற்கனவே பிறந்த அதே பாரம்பரியத்தில் தான் வந்து மறுபடியும் பிறப்பாங்க மூல நட்சத்திரத்துக்காரங்க. மூல நட்சத்திரத்துக்காரங்க ஏற்கனவே அந்த ஜென்ரேஷனில் பிறந்தவங்களாக தான் இருப்பாங்க. ஒரு மூல நட்சத்திரத்தில் இருந்த பிறந்த ஒரு ஆண் நிறைய சகோதரங்கள் சகோதரிகளோட பிறக்கிறாரு, மூத்த பிள்ளையாக பிறக்கிறாரு. அத்தனை பேர்த்துக்கும் சுபகாரியங்களை செஞ்சு வைக்கிறாரு, தொழில் அமைச்சு கொடுக்குறாரு, எல்லாமே செஞ்சு கொடுக்குறாரு. அதை செய்யறதுனாலேயே அவருடைய வாழ்நாள் முழுக்க கழிஞ்சிருது. அவருடைய வாழ்க்கைக்காக எதையுமே அவர் பார்த்துக்கல, திருமணம் உட்பட. கடைசி காலகட்டத்தில் அந்த குடும்பத்தினரால் நிராகரிக்கப்பட்டு மனம் உடைந்து அந்த குடும்பத்தை விட்டு வெளியேறி அவருடைய வாழ்நாள் எங்கு எப்போது முடிந்ததுன்னு தெரியாத சூழ்நிலையில் அவர் காண போயிடுறாரு. அதற்கு பிறகு ஒரு நூறு நூற்றி ஐம்பது வருடங்கள் கழித்து மீண்டும் அதே பாரம்பரியத்தில் பிறக்கிறாரு. அவர் எப்படிங்க எல்லாத்துக்கிட்டையும் மிங்கிலாக இருக்க முடியும்? ஏன் மூல நட்சத்திரத்துக்காரங்க யாருக்கிட்டையும் பழக மாட்டேங்கிறாங்கன்னா இதுதான் காலம். மூல நட்சத்திரத்துக்காரங்க யாருக்கூடயும் மிங்கில் ஆக மாட்டாங்க. ஒரு விசேஷத்துக்கு போனால் கூட பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு சேர் இருக்கும். ஆனால் எல்லா விசேஷத்துக்கும் அவர் தான் அரேஞ்ச்மெண்ட்டே பண்ணுவார், நிறைய செய்வாங்க. சிஇஓன்னு சொல்லக்கூடிய நட்சத்திரம், நான் என்ன என்னுடைய ஆய்வில் நான் கண்டுபிடிச்ச விஷயம், சிஇஓவாக இருக்கக்கூடிய டேட்டாஸ் நிறைய கம்பெனிக்காரங்க வெளிநாட்டில் இருக்கவங்களும் நம்ம கிளைண்ட் இருக்காங்க. நல்ல ஒரு தரமான ஒரு பதவியில் இருக்கிறவங்க எல்லாமே இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான நட்சத்திரம். மக நட்சத்திரம் சொல்லவே வேண்டியதில்லை, பல்லாக்கு நட்சத்திரம்னு அதுக்கு பேர். பல்லாக்கு பல்லாக்கில் யார் வேணாலும் போக முடியுங்களா? ராஜா தானே போக முடியும். மக நட்சத்திரத்துக்கே உண்டான பதவி அப்படிங்கிற யோகம் அந்த மக நட்சத்திரத்துக்கு உண்டு. எவ்வளோ ஒரு குறைவான குவாலிஃபிகேஷன் இருந்தாலும் அவங்க அந்த பதவிக்கு வர்றதை எளிமையாக வந்துடுவாங்க. அவங்க அந்த பதவிக்கு வரணும்னு நினச்சாங்கன்னா அதுக்கு எதிராக யாருமே நிற்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஜெகத்தினை ஆளும் மகம், ஜெகத்தினை ஆளும் மகம். அஸ்வினியில் தான் நம்ம ஆரம்பித்தோம். அப்போ அஸ்வினியில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உயிர் என்பதுதான் இந்த உலகுக்கு முதல் சொத்து. உயிர் என்பதுதான் இந்த உலகத்துக்கு உயிர் முதல் சொத்து. உயிர் இல்லாமல் நீங்கள் எத்தனை சொத்து இருந்தாலும் பிரயோஜனம் இல்லை. இந்த உயிரை காப்பாற்ற, இந்த உடலை பே பேணி காக்க மருந்து என்பது தவிர்க்க முடியாதது. அந்த மருந்துக்கு அதிபதி அஸ்வதி. அஸ்வினி நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறக்குதுன்னா நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பாரம்பரியத்தில், அவங்களுடைய வம்சாவளியில் தாத்தாவோ பாட்டனோ யாரோ ஒருத்தர் குறைஞ்சபட்சம் ஒரு சித்த வைத்தியர் நினச்சிருந்துருப்பாங்க, ஒரு பாடம் போடுறவங்க, ஒரு மந்திரிச்சு தரவங்களா நினச்சிருந்துருப்பாங்க, திருநீரை கையில் எடுத்து அடுத்தவர்களுக்கு கொடுத்தவங்களா இருப்பாங்க. அஸ்வினி நட்சத்திரத்துக்காரங்க பாடம் போட்டால் உடனே கேட்கும். ஒரு பூஜை பண்ணுறோம், ஒரு சாதாரணமாக பூஜை பண்ணுறோம், அதில் அஸ்வினி நட்சத்திரத்துக்காரர் திருநீர் எடுத்து கொடுத்தா அதுக்கு பவர் தனி, அவங்களுக்கு இந்த சுட்டு விரலில் சக்தி இருக்கும். அப்படிப்பட்ட அஸ்வினி நட்சத்திரம் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்குதான கேள்விக்குறி தான். ஐயா பேசும்போது கூட திதியை பற்றி சொன்னார், தொழில் இதில் பேச சொன்னார், அதனால் திதியில் சொன்னார். துவாதசி திதியில் பிறந்தவங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து தொழில் அமையாமல் சிரமப்படுவாங்கலாம் சொன்னார். அதுலேயும் ஒரு கூடுதலான ஒரு விஷயம், தசமி திதியில் ஒருத்தர் பிறந்திருந்தா அவருக்கு தொழிலே வாழ்க்கை. நூறு நூறு சதவீதம் அவர் தொழிலை விட்டு வெளியே வரவே மாட்டார். எந்நேரமும் கடையிலேயோ கம்பெனிலேயோ அல்லது ஆஃபீஸ்லேயோ உழண்டுக்கிட்டே இருக்க, வீட்டை பற்றி நினைக்கவே மாட்டேங்கிறாருன்னு லேடிஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து தசமியில் பிறந்தவங்களா இருப்பாங்க. தசமி திதிக்கு அந்த சக்தி உண்டு. அதே சமயம் தசமி திதியில் பிறந்தவங்களுக்கு குழந்தைகள்னால் தொந்தரவுகளும் உண்டு. நவமியில் ராமர் பிறந்தார், தசமியில் தசரதன் பிறந்தார். நவமியில் பிறந்த ராமருக்கு என்ன பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்பா மட்டும்தான் பிரச்சனை. கூப்பிட்டாரு, நீ உடனே காட் காட்டுக்கு செல், உன்னுடைய பதவியை உன் சகோதரனுக்கு கொடு அப்படின்னாரு. தட்டாமல் காட்டுக்கு போயிட்டார். ராமாயணம் ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ராமாயணத்தினுடைய முழு சரித்திரமும் படித்தோம்னா எண்பது சதவீதம் துக்கமும் இருபது சதவீதம் சந்தோஷமும் இருக்கும். அதுதான் ராமாயணம். அப்போ நவமியில் பிறந்தவங்களுக்கு அப்பானால பிரச்சனை உண்டுங்கிறது தெரிஞ்சு போச்சு. தசமியில் பிறந்த என்னங்க தப்பு அப்படின்னு கேட்கல, தசரத மகாராஜா தன்னுடைய விருப்பத்துக்காக ராமரை காட்டுக்கு அனுப்பவில்லை. இன்னும் சொல்லப்போனால் ராமர் அவருடைய செல்ல பிள்ளை. தசரத மகாராஜா செய்யாத யாகமே கிடையாது, அத்தனை யாகங்கள் பண்ணியிருக்காரு. ஆனால் குழந்தை பாக்கியம் இல்லை. ரொம்ப வருத்தப்பட்டார். எல்லாத்தையும் கூப்பிட்டு கேட்குறாரு, ராஜகுருவை கேட்குறாரு, எல்லாத்தையுமே கேட்குறாரு. இவ்வளோ செஞ்சு, இவ்வளோ சிவாலயங்களுக்கு நான் எல்லாம் செஞ்சு, இவ்வளோ யாகங்கள் பண்ணி ஏன் எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு. அது கர்மா. அப்புறம் என்ன பண்ணுறாரு, காட்டுக்கு வந்து வேட்டையாட போகிறாரு. அந்த கதை உங்களுக்கே தெரியும். கண் இழந்த தம்பதியர் ஒருத்தரை ஒரு சிறு பாலகன் தோளில் கூடையாட்ட வச்சு தூக்கிக்கிட்டே வருவான். அந்த கதையெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அவன் அந்த பேரண்ட்ஸுக்காக தண்ணி எடுக்கிறதுக்காக அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு குளத்துக்கு போகும்போது அந்த குளத்தில் தண்ணி மோக்கிற சத்தத்தை தூரத்தில் கொஞ்சம் தள்ளி இருக்கிற மகாராஜா, வேட்டையாடி இருக்கிற மகாராஜா மானனோ வேற விலங்குனோ நினச்சி அம்பு எய்தர்றார். அம்பு எய்த அடுத்த கணம் ஐயோன்னு கத்திட்டு அவன் விழுவுறான். இவர் ஓடி போய் பார்க்குறாரு, அடடா ஒரு சிறுவனை வந்து நம்ம அம்பு எய்திட்டுமே, நீ யார் என்னன்னு விசாரிக்கும் போது இவன் விவரத்தை சொல்கிறான். அந்த சிறுவனையும் தூக்கிக்கிட்டு அவர் அந்த பேரண்ட்ஸ் இருக்கிற இடத்துக்கு போகிறாரு. நடந்ததை சொல்கிறாரு.
நான் தசரத மகாராஜா இந்த மாதிரி வந்து நடந்து போச்சு, நான் இனிமேல் உங்களை வந்து ஒரு மகனாக இருந்து காப்பாற்றுறேன், நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம் அப்படின்லாம் சொல்கிறார். ஆனால் அவங்க ஒரு சாபம் கொடுக்குறாங்க. நீ என்னை எனக்கு தந்த இதே துன்பத்தை நீயும் அடைய கடவாய்ங்கிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? நான் என் பையனுக்கு பசங்களுக்கு என் பையன் இழந்து அடையக்கூடிய துன்பத்தை நீயும் அடைவாங்கிறார். மகாராஜா வருத்தப்பட்டாலும் ஒரு விதத்தில் சந்தோஷப்பட்டார். ஏன்? இவருக்கு குழந்தைங்க இல்லை. உடனே காட்டுக்கு திரும்புறாரு. அந்த பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு திரும்புறாரு. நர அரண்மனையில் நடந்ததை சொல்கிறாரு. ரொம்ப வருத்தப்பட்டாலும் ஒரு விதத்தில் மன நிம்மதி அடைகிறார். கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கணும். அப்படி கிடைச்சவர் ராமர். அந்த ராமனை வந்து காட்டுக்கு போக சொல்லும்போது அந்த தந்தையோட மனநிலை என்னவா இருந்திருக்கும்? அப்போ தசமியில் பிறந்த அனைவருமே குழந்தைகளுக்கு சொத்து பிரித்து வைக்கும் போதும் குழந்தைகளுக்கு ஏதாவது முடிவுகள் எடுக்கும் போதும் எச்சரிக்கையாக இருங்க. கண்டிப்பாக குழந்தைகள்கிட்ட நீங்கள் கெட்ட பேர் வாங்க போகிறீங்கன்னு அர்த்தம். ராமர் வெளியே சொல்லினாலும் ராமர் சார்பாக அந்த அந்த நாட்டு மக்கள் கண்டுபிடி திட்டிருப்பாங்களா இல்லையா? லட்சக்கணக்கான பேர் இந்த மாதிரி பண்ணிட்டாரே மகாராஜா, இளவரசன் ராமனை வந்து காட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரேன்னு திட்டிருப்பாங்களா இல்லையா? அவ சொல்லும் பழியும் அடையக்கூடிய குழந்தைகளால் அடையக்கூடிய வாய்ப்பு இந்த தசமியில் பிறந்தவங்களுக்கு இருக்குதுங்கிறத சின்ன ஞாபகப்படுத்துறதுக்காக தான் அந்த கதை. நான் நே நேரத்தை எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. அடுத்தபடியாக ஐயா.